ஜபுல் உஹுத், இதான் உஹுதுடைய மலை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதா ஜபுல் உஹுத், இது உஹுதுடைய மலை. யுஹிப்புனா வ நுஹிப்பு, இந்த மலையும் நம்மை நேசிக்கிறது, நாமும் இந்த மலையை நேசிக்கிறோம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் உஹது மலையின் மீது ஏறுகிறார்கள். இந்த மலையின் மேல ஏறுறாங்க. இப்ப இந்த உஹது மலை கொஞ்சம் நடுங்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உஸ்புத் உஹுத், உஹதை நிலையாக இரு. அல்லாஹ்வுடைய தூதர் பேசுகிறார்கள் உஹது மலையோடு, உஹதே நிலையாக இரு. ஃபைன்னமா நபியுன் வ சித்தீகுன் வ ஷஹீதான், உன்னோடு நபி இருக்கிறார், உன்னோடு உண்மையாளர் அபூபக்கர் இருக்கிறார், உன்னோடு ஷஹீதாக கூடிய உமரும் உஸ்மானும் இருக்கிறார்கள், அதனால் நிலையாக இரு என்று உஹது மலையிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் பல ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலையை பற்றி நமக்கு சொன்னார்கள். யார் ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு என்ன கூலி? உஹது மலையளவு கூலி.